அஸ்ஸலாமு அலைக்கும் all and welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு vlogல பார்த்தீங்கன்னா என்னோட மேக்கப் ப்ராடக்ட்ஸ் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். பட் அதுக்கும் முன்னாடி கொஞ்சம் சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ்லாம் பார்த்துடலாமா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாளுக்கு முன்னாடியே எடுத்தது தான். நடுவில் பார்த்தீங்கன்னா லிவா போனது, அப்புறம் வந்து குளோபல் வில்லேஜ் போனது, அதெல்லாம் போடுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இது கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. இருந்தாலும் எனக்கு விடுறதுக்கு மனசு வரல. ஸோ இப்போ அப்லோட் பண்ணியிருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு சிம்பிளான SALAD தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது ஒன் டைம் ட்ரை பண்ணதும் போதும், அதுக்கடுத்து எனக்கு வந்து மறுபடியும் மறுபடியும் சாப்பிடணும் போல் இருக்குது. அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்குது. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்வீட் பொட்டேட்டோவை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். SALAD சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்குது, அதே சமயம் ரொம்ப லைட் வெயிட்டாக அப்படியே ஃபீல் ஆகுது, ரொம்ப ஹெவியாக சாப்பிட்ட மாதிரிலாம் இல்லாமல். ஸோ அது வந்து நல்லா இருக்குது. நெக்ஸ்ட் வந்து குக்கும்பர், ஒரு குக்கும்பர் வந்து ஃபுல்லாக கட் பண்ணிக்க போகிறேன். யூஸ்வலாக என்னோடய வீடியோக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் கன்சிஸ்டண்ட்டாக எப்போதுமே கமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப ரொம்ப thanks. இப்போ பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் 1-2 பேர்லாம் வந்து புதுசாகவும் கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாமும் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கேரட் வந்து ஒரு ஹாஃப் கேரட் தான் வந்து பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த ஸ்வீட் கார்ன் வந்து ரெடி டு ஈட் மாதிரி தான் அது வாங்கி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்க போகிறேன். அதுக்கடுத்து பீனட் வந்து லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவிச்சு அந்த பீனட் போடுறத விட இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி போட்டால் டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்குது. ஸ்வீட் பொட்டேட்டோ பார்த்தீங்கன்னா எப்போதுமே வெளியில் நல்லா வெந்துருது கொல கொலன்னா, ஆனால் உள்ளே மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அதுக்கு மட்டும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ ஸ்வீட் பொட்டேட்டோவும் நல்லா ஃபைனாக சாப் பண்ண பிறகு ஒரு பவுலில் வந்து எல்லாத்தையுமே வந்து ஆட் பண்ணிக்கலாம். கேரட், குக்கும்பர், அதுக்கடுத்து வந்து நம்ம ஸ்வீட் கார்ன் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் கூட அப்லோட் பண்ணியிருப்பேன். டாக்டர் ஷர்மிகா அவங்களோட வந்து SALAD ரெசிபி தான் இது. இதில் இந்த பீனட்டை மட்டும் ஸ்கிப் பண்ணிடவே பண்ணிடாதீங்க, அதுதான் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கேர்டு வந்து ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து சால்ட் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து பெப்பர் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணால் போதும், நம்மளோட சூப்பரான SALAD வந்து ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நீங்களும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லைனா டின்னருக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சாலட்ஸ்லாம் பெருசாக விரும்பாத என் ஹஸ்பண்டுக்கே ரொம்ப பிடிச்சி போயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். இதில் என்ன போட்டிருக்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கே அப்படின்லாம் சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நேத்திக்கு வச்ச மீன் குழம்பு வந்து பாக்கி இருந்துச்சு. ஸோ சைட் டிஷ் மட்டும் செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு கேரட் பீட்ரூட் பொரியல் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணேன். மோஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா கேரட் பீட்ரூட் பொரியல்லாம் வந்து செய்யவே மாட்டேன், நமக்கு கொஞ்சம் அதெல்லாம் இறங்காது. இருந்தாலும் ஹெல்த்தியாக சாப்பிடணுன்னு கொஞ்சம் யோசித்து வந்து இன்றைக்கி செஞ்சாச்சு.
யூஸ்வலாக மீன் குழம்புனாலே வந்து தேங்காய் பால் ரைஸ் தான் வந்து செய்வாங்க. பட் நான் இன்றைக்கி வந்து கீ ரைஸ் தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். அதுவுமே பார்த்திங்கன்னா மீன் குழம்புக்கு நல்லா தான் இருக்கும். அதுவும் ஜீரக சம்பா ரைஸில் செஞ்சால் இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ஸோ மீன் குழம்பை வந்து அப்படியே லைட்டாக ஹீட் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு சாப்பிட்ற வேண்டியதான். ஒரு லாஸ்ட் 1 இயராக பார்த்தீங்கன்னா நான் இந்த ஃபேஸ் வாஷ் தான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். செட்டஃபில்லோட ஃபேஸ் வாஷ். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ml வந்து 685 ருபீஸ் கிட்ட வரும். கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பிம்பிள்ஸ்லாம் வரும், சென்சிட்டிவ் ஸ்கின் தான். ஸோ அதுக்கு வந்து நல்லா ஜென்டிலாக இருக்குது. அக்னி ப்ராப்ளம்ஸ் உள்ளவங்க கண்டிப்பாக இந்த ஃபேஸ் வாஷ் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த செட்டஃபிலோட மாய்ஸ்சரைசர் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃப்ரீயாக தான் வந்துச்சு அது கூட. பட் இது யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு இதுவுமே ரொம்ப பிடிச்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டுமே செட்டஃபிலோட மாய்ஸ்சரைசர் தான் வந்து வாங்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நான் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா மாய்ஸ்சரைசர் எதுவுமே எனக்கு வந்து செட் ஆகாது. ஸோ ஆலிவேரா ஜெல் தான் யூஸ் பண்ணுவேன். ரொம்ப சாஃப்ட் அண்ட் சப்பிளாக இருக்குது. பிம்பிளும் வந்து எனக்கு எதுவுமே இதனால் வந்த மாதிரி இல்லை. இல்லாட்டி எனக்கு எந்த க்ரீம் யூஸ் பண்ணாலும் டக்குன்னு ஏதோ ஒரு பிம்பிள் வந்த மாதிரி இருக்கும். இந்த கொடுமையை பார்த்தீங்களா? அவங்களா பாட்டு பாடிக்கிட்டு அவங்களா வந்து மியூசிக்கல் சேர் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எப்போ இஷ்டமோ அப்போ பாட்டை நிறுத்திட்டு உட்காந்துப்பாங்க. ஏதோ அவங்களா அவங்கள என்டர்டெயின் பண்ணிக்கிற வரைக்கும் சரிதான், நம்மள தொல்லை பண்ணாமல். துணியை துவைக்க போட்டுடலாம், உடனே எடுத்து காய கூட போட்டுடலாம். ஆனால் காஞ்ச பிறகு இப்படி சோஃபாவில் எடுத்து போட்ட பிறகு அது வந்து பெட்ரூமுக்கு பெட்டுக்கு போகும், அதுக்கடுத்து மறுபடியும் சேருக்கு போகும், அதுக்கடுத்து மறுபடியும் சோஃபாவுக்கு வரும். இந்த மாதிரி ஒரு 2 நாள் சுற்றின பிறகு தான் வந்து நமக்கு மடித்து வைக்கணுன்னே தோணும். இந்த மாதிரி எத்தனை பேர் பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் பையனுக்கு கிளாத்ஸ்லாம் ஃபோல்டு பண்ணி வைக்கிறது ரொம்பவே பிடிக்கும். என்கிட்ட சண்டை போட்டு 4-5 துணியை வாங்கி மடித்து கொடுத்துருவான். அதை நம்ம மறுபடியும் சரியாக கூட மடித்து வைக்கக்கூடாது, அவன் கொடுத்ததை அப்படியே எடுத்து வச்சிடணும். இல்லைன்னா அதுக்கு ஒரு சண்டை நடக்கும். வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா என் அண்ணனோட பசங்க வந்து வந்திருக்காங்க. யூஸ்வலாக பேரண்ட்ஸ் கூட தான் வருவாங்க, தனியாலாம் அந்தளவுக்கு வரமாட்டாங்க. பட் இன்னைக்கு வந்து அவங்க வீட்டில் வேலை நடக்குதுன்னு சொல்லி கிட்ஸை மட்டும் அமுச்சு வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா சத்து மாவு கஞ்சி வந்து ரெடி பண்ணியிருந்தேன். எல்லாத்துக்கும் வந்து ஒரு கிளாஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஈவினிங் டைமில் சத்து மாவு கஞ்சிலாம் ஐலினுக்கும் குசிலுக்கும் கொடுத்துலாம் அந்தளவுக்கு பழக்கம் கிடையாது. பட் இப்போ வந்து அர்ஷுரையாவும் குடிக்கிறாங்கன்றதுக்காக போட்டி போட்டு அவங்களும் குடிச்சிட்டாங்க.
நான் தான் first.
ஒரு புறாவுக்காக்க போறாங்கிற மாதிரி இப்போ யார் ஃபர்ஸ்ட் குடிச்சா செகண்ட் குடிச்சான்னு சொல்லிட்டு ஒரு போட்டி நடக்கும் பாருங்க.
First, second, third, two. நான் தான் ஃபர்ஸ்ட். நானும் ஃபர்ஸ்ட், நீங்க தான் ஃபர்ஸ்ட். ஆஹா, நீ ஃபர்ஸ்ட், நான் செகண்ட்.
சரி, பசங்க பாட்டு விளாடட்டும், நம்ம நம்மளோட வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு என்னோட மேக்கப் ப்ராடக்ட்ஸ்லாம் உங்களுக்கு காட்டலான்னு சொல்லிட்டு நினச்சேன். பெரிய கலெக்ஷன்ஸ்லாம் ஒன்றும் இல்லைங்க, எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தான் வச்சுருப்பேன். ஸோ ஃபவுண்டேஷனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வெட் அண்ட் வைல்டோட ஃபோட்டோ ஃபோக்கஸ் ஃபவுண்டேஷன் தான் வந்து வச்சுருக்கேன். இது என்னோட செகண்ட் பாட்டில். எனக்கு வந்து இது ரொம்பவே பிடிக்கும், நல்லா இருக்குது. இது பார்த்திங்கன்னா அமேசானில் தான் வந்து வாங்கினேன். ப்ரைஸ் வந்து 550. எப்படியும் 1லேருந்து 1.5 வருஷம் வரைக்கும் நமக்கு வரும், நம்ம அடிக்கடி யூஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ 550 வந்து கொடுக்குறது ஒர்த்து தான். அப்புறம் இந்த லிப் பாம் வந்து நெஸ்டோலேருந்து தான் வாங்கினது, லேபெல்லோன்னு சொல்லிட்டு. ஓகே தான் இது. ரொம்ப ட்ரையாக இருக்கும் போது மட்டும் யூஸ் பண்ணிப்பேன், மற்றபடி டெய்லிலாம் வந்து யூஸ் பண்ணுறது இல்லை. நெக்ஸ்ட் என்ன காட்டலான்னு பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக் வந்து காட்டுறேன். இது வந்து லிப் க்ரையான் தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். இந்த ஸ்விஸ் பியூட்டியோட லிப் க்ரையான். எனக்கு லிப்ஸ்டிக்கை விட பார்த்தீங்கன்னா இந்த லிப் க்ரையான் வந்து ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து மேட் ஃபினிஷ்க்கு வந்து நல்லா கொடுக்கும், ரொம்ப லாங் லாஸ்டிங்காகவும் இருக்குது. என்ன ஷேடுன்னு பார்த்தீங்கன்னா சாக்கோபார் ஷேட் தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போலாம் வர வர இந்த ப்ரௌன் ஷேட் தான் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது, ரெட்டு பிங்க் விட. இன்னும் கொஞ்சம் டார்க்காக கூட வந்து நம்ம போட்டுக்கலாம். பட் நான் இது கூட பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஷேடை வந்து மிக்ஸ் பண்ணி போடுவேன் எப்போதுமே. அப்படி மிக்ஸ் பண்ணி போடுறப்ப இன்னுமே பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த ரெட் ஷேட் வந்து நான் டே டு டேலேருந்து தான் வாங்கினேன். ஜஸ்ட் இது வந்து 2 திரம்ஸோ என்னமோ தான். இதுக்கு பிராண்ட்லாம் கிடையாது. ஜஸ்ட் இதோட வந்து லைட்டாக இப்படி ஒரு டேப் பண்ணிக்கிட்டா போதும். இப்போ இதோட ஷேடே வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த காம்போவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ப்ரௌன் ஷேடோட ஒரு ரெட் ஷேடு வந்து மிக்ஸ் பண்ணால் ஒரு நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 239 தான். அப்புறம் அந்த ரெட் லிப்ஸ்டிக் வந்து டே டு டேலேருந்து வாங்கினது. மோஸ்ட் ஆஃப் வந்து டே டு டேலே வந்து உஷாஸ்ன்ற ஒரு பிராண்டை தான் வந்து எடுக்க ட்ரை பண்ணுவேன். அந்த மாதிரி அது ஒரு 2 திரம்ஸ் தான் வந்து வரும். அப்புறம் இதை காட்ட மறந்துட்டேன், என்னோட சன்ஸ்க்ரீன் ரீசெண்டாக தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். பட் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த டீகன்ஸ்ட்ரக்டோட ஜெல் சன்ஸ்க்ரீன் SPF பார்த்தீங்கன்னா 55+ இருக்குது. எனக்கு வந்து யூஸ்வலாகவே சன்ஸ்க்ரீனும் வந்து ஒத்துக்காது. பட் இந்த சன்ஸ்க்ரீன் வந்து எனக்கு நல்லா செட் ஆகிடுச்சு. ஏன்னா இது வந்து ஜெல் டைப்பில் இருக்கிறதுனால ரொம்ப வந்து மேட் லுக்கில் இருக்கும், ஆயிலியாக கொஞ்சம் கூட இருக்காது. இதுக்கு முன்னாடி நியூட்ரஜனோட சன்ஸ்க்ரீன் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். பட் அதுவுமே எனக்கு செட் ஆகலை. பட் இது எனக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்குது, லைட் வெயிட்டாக இருக்குது மெயினாக. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 330 கிட்ட வந்துச்சு. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஐலைனர் தான். ஸ்விஸ் பியூட்டியோட ஜெட் பிளாக் ஐலைனர். பேருக்கு ஏற்ற மாதிரியே நல்லா பிளாக்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த நல்லா போல்டு டிப்பாகவும் இருக்குது. ஸோ நமக்கு போடுறதுக்கு வந்து நல்லா இருக்கும். ஸோ இப்போ இதுவுமே என்னோட ஃபேவரட் ஆயிடுச்சு. இது தீர்ந்து போனாலும் நெக்ஸ்ட் டைமும் சேம் ஐலைனர் தான் வந்து வாங்குவேன், ஸ்விஸ் பியூட்டியோட ஜெட் பிளாக். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 254 தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு மேக்கப்லேயே ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் ஐப்ரோ பென்சில். காஜல் யூஸ் பண்ணுறதுலாம் இப்போ ஓல்டு ஃபேஷன் ஆயிடுச்சு போல். ஐப்ரோ பென்சில் யூஸ் பண்ணாலே போதும், நம்மளோட ஃபேஸ்க்கு வந்து ஒரு பிரைட்னஸ் வந்து தன்னாலே வந்துடும். இதுவும் வந்து நான் டே டு டேல வாங்கினது தான். ஜஸ்ட் ஒரு 2 or 3 dirhams தான். பட் இது வந்து நான் ஒரு 4-5 தடவை வாங்கிட்டேன். ஸோ அந்தளவுக்கு வந்து நல்லா தான் இருக்குது. அப்புறம் கன்சீலருக்கு பார்த்தீங்கன்னா மேப்ளினோட ஏஜ் ரிவைண்டர் தான். கன்சீலர் மெயினாக எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட டார்க் சர்க்கிளில் வந்து ஏரியாவில் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதை கொஞ்சம் ஹைட் பண்ணும்.
பட் எனக்கு இது யூஸ் பண்ணுறது வந்து பெருசாக பிடிக்க மாட்டுது. இது போட்டால் அந்த ஒரு நேச்சுரல் லுக் வந்து கொடுக்க மாட்டேங்குது, நோ மேக்கப் லுக் வந்து கொடுக்க மாட்டேங்குது. நல்லா ஆப்வியஸாக வந்து தெரியுது கண்ணு கீழே வந்து ஏதோ போட்டிருக்காங்கன்ற மாதிரி. மேபி ஷேடோட ப்ராப்ளமாக கூட இருக்கலாம். ஸோ அது வந்து நான் அதனால் அந்தளவுக்கு வந்து இதை யூஸ் பண்ணுறதில்ல. பிம்பிளோட மார்க்ஸ் அப்புறம் அந்த ஆக்னிலாம் வந்து ஹைட் பண்ணுறதுக்கு கூட வந்து இது யூஸ் பண்ணுவாங்க. பட் ஃபுல் கவரேஜ் கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல, பெருசாக அந்தளவுக்கு வந்து கொடுக்காத மாதிரி தான் இருக்குது. அப்புறம் ஹைலைட்டருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்விஸ் பியூட்டியோட பியல்னு சொல்லிட்டு ஒன்று, அதுதான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மி தான். பட் வந்து ப்ராடக்ட் வந்து செம்மையாக இருக்குது. நல்லா ஒரு க்ளோ கொடுக்கும். உங்களுக்கு வீடியோவில் கூட அந்த அளவுக்கு தெரியாது, பட் எனக்கு நேரில் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக ஒரு நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும். இதை சீக்ஸில் மட்டும் போட்டாலே வந்து போதும். இல்லாட்டி ஃபுல்லாக இது ஒரு மேக்கப் பேஸாக கூட வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபவுண்டேஷன் வந்து அப்ளை பண்ணலாம். ஃபுல் ஃபேஸுமே நமக்கு வந்து க்ளோயிங்காக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 280 தான். அப்புறம் இது மஸ்காரா, இதுவும் உஷாஸோட பிராண்டில் தான் வந்து வாங்கினது. டே டு டேல ஜஸ்ட் 2 or 3 dirhams தான் இருக்கும். மஸ்கராலாம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. முன்னாடிலாம் ரொம்ப யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணுறதை விட்டாச்சு. ஏன்னா வெளியில் போகிறப்ப நம்ம ஒழு செய்கிறப்பெல்லாம் வந்து அது தண்ணி பட்டு அப்படியே அங்கங்கே தெரியும். ஸோ அதனாலே வந்து யூஸ் பண்ணுறதில்ல. என்ன தான் வாட்டர் ப்ரூஃபாக இருந்தாலுமே நம்ம கையை வச்சு துடைக்கிறப்ப அது போக தான் செய்யும்ல. ஸோ அதனால் வந்து சம்டைம்ஸ் தான் இது வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ அவ்வளோதாங்க என்னோட மேக்கப் ப்ராடக்ட் கலெக்ஷன்ஸ் இதுதான். பெருசாக ஒன்றும் கிடையாது. பேசிக்காக இது இருந்தாலே போதும், நமக்கு நல்ல ஒரு லுக் வந்து க்ரியேட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த organizer பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 விளாக்ஸ்க்கு முன்னாடி வந்து காட்டியிருப்பேன். ரமீஸ் மாலில் பார்த்துருப்பீங்க. அப்போவே வந்து இதை நான் வாங்கிட்டேன். ஸோ எனக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ மறுபடியும் எல்லாமே வந்து கலைஞ்சு போயிடுச்சா, ஸோ எல்லாத்தையும் வந்து தனியாக பிரித்து வச்சுருக்கேன் மறுபடியும் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக. இது எல்லாமே என் பொண்ணோட ஹேர் ஆக்சசரிஸ், அப்புறம் வந்து பேங்கிள்ஸ், அப்புறம் செயின் எல்லாமே வந்து வச்சுருக்கேன். ரொம்பவே வந்து எனக்கு அந்த organizer வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்குது. அங்கங்கன்னு போட்டு வைக்காமல் நம்ம டக்கு டக்குன்னு அது உள்ளக்கே வந்து போட்டுடலாம். அதோட அது வைக்கிறதுக்கும் எனக்கு சூப்பரான ஒரு பிளேஸ் கிடச்சிருச்சு. அதை லாஸ்ட்டாக உங்களுக்கு காட்டுறேன் நான் எங்கே வைக்கிறேன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிடலாம். ரொம்ப நிறையா போட்டு டம்ப் பண்ணிடக்கூடாது ஒரு பாக்ஸ்லேயே, அப்புறம் எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு ஒரு பாக்ஸ்லேயும் வந்து போட்டால் போதும். இது ஜஸ்ட் ஒரு 10 dirhams தான். இந்த மாதிரி நீங்கள் 2-3 கூட வாங்கி வச்சுக்கலாம். பட் குட்டி குட்டி பாக்ஸாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு தான் வந்து செட் ஆகும். நமக்கு வந்து நமக்கேற்ற மாதிரி கொஞ்சம் பெருசாக தான் வந்து வாங்கிக்கணும். ஸோ ஃபைனலி வந்து ஃபுல்லாக வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஆனால் சம்டைம்ஸ் நம்ம அவசரமாக தேடுறப்ப வந்து கொஞ்சம் கஷ்டமாயிடும். எல்லாத்தையும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடுவோம். அப்புறம் மறுபடியும் அரேஞ்ச் பண்ணி வைக்க வேண்டியதான். இந்த ட்ராவரில் தான் அங்கே வைக்கிறேன். ரொம்ப காம்பேக்டாக இருக்குது. பிளேஸும் வந்து நமக்கு இடத்தடைக்காமல் கம்ஃபர்டபுளாக இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா என்னோட மேக்கப் ப்ராடக்ட்ஸோட பவுச் வச்சுருக்கேன். அப்புறம் டிஷ்யூ பாக்ஸ் வச்சுருக்கேன்.
அவ்வளோதான், பர்ஃபெக்டாக செட் ஆகிடுச்சு. அவ்வளோதான், இப்போ வீடியோலாம் வந்து ஷூட் பண்ணி முடிச்சாச்சு. டின்னரும் வந்து நெக்ஸ்ட் ரெடி பண்ணிட்டேன். பூரி தான் வந்து செஞ்சேன். அது கூட வந்து உருளைக்கிழங்கு மசாலா. ஸோ ஃபஸ்ட்டு கிட்ஸ் எல்லாம் உட்கார வச்சு அவங்களுக்கு பரிமாறி நல்லா அவங்கள வந்து வயிறு நிறைய சாப்பிட வச்சாச்சு. பூரி செஞ்சது ரொம்பவே நல்லா தான் போயிடுச்சு. அவங்களோட ஃபேவரட்டாக போனதுனால எல்லாருமே வந்து சூப்பராக சாப்பிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. I hope இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.